ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. இந்த வீடியோவில் நம்ம twenty four bar seven live stream என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பெஸ்ட் பெர்ஃபார்மர்ஸ் யார், ஒஸ்ட் பெர்ஃபார்மர்ஸ் யார் அப்படின்ற தகவல் வந்திருக்கு. அதில் முத்துவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெய்டு விழுந்திருக்கு பிக் பாஸ்லேருந்து. அது என்ன அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss season eight Tamil ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாஸ்க் லைவ் அப்டேட்டில் வந்து கொடுத்துருக்காங்க லைவ் ஸ்ட்ரீமிங்கில். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜாக்லினுக்கு வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க யாருக்கு ரெட் கார்பெட் மரியாதை கொடுக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு வந்து ஜாக்லின் ஓட் பண்ணியிருந்தாங்க. அது நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க எப்போ வரும் எப்போ வரும்ன்ட்டு. ஸோ இப்போ வந்துருச்சு. ஸோ பாருங்கள். ஆனால் ஜாக்லினுக்கு ஒரு டவுட்டு, ஒருவேளை இந்த ரெட் கார்பெட் வந்து பார்த்தோன்னா ஜூலிக்கு கொடுத்த மாதிரி சீசன் ஒன்றில் நம்மளை வெறுப்பேற்றுறது கொடுத்துருக்காங்களா, இல்லை நமக்கு மக்கள் ஹேட் பண்ணுறாங்களா, இல்லை லவ் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது தெரியாமல் குழம்பி போயிருக்காங்க. ஓகேவா? ஆனால் சௌந்தர்யாவுக்கு செம்ம பொறாம வைத்தறிச்சல், ஐயோ இவளுக்கு போய் கொடுத்துட்டாங்களே அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவங்க என்ன பண்ணாலும் செய்யணும். ரெட் கார்பெட் விரிக்கிறதுக்கு யாராவது கூப்பிட்றாங்கன்னா நீங்கள் தான் விரிக்கணும், அவங்க போகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஸோ அவங்களுக்கு ஏதாவது வேணும், தண்ணி வேணும், சாப்பாடு வேணும்னா வீட்டில் இருந்தாவே வந்து சாப்பாடு கிடைக்கும். அந்த மாதிரிலாம் வந்து இருக்குது. ஸோ ஜாக்லின் அவங்க நல்லா விளையாண்டதுக்காக மக்கள் வந்து கொடுத்த பரிசாக நான் பார்க்குறேன். நான் முத்துவும் அதில் இருந்தார். பட் முத்து போடாமல் ரெட் கார்பெட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜாக்லினை போட்டாங்க எல்லாரும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அவங்களுக்கு அந்த ஒரு ஐயம் இருக்குது, ஆஹா நமக்கு ஏதாவது ஆப் வச்சுருவாங்க அப்படின்ற மாதிரி. பட் ஆப்பெல்லாம் கிடையாது, நல்லாவே உங்களுக்கு வந்து பேர் இருக்குது அப்படின்றது தான் நம்ம சொல்ல வேண்டியது. ஸோ ஜாக்லின் அவங்க வந்து ராயனை எடுத்துகிட்டு போய் அவங்க சொல்கிறாங்க. அப்புறம் நம்ம சேரை போட்டு வருவாங்கல்ல, ஜூலி ஒரு ஐடியா கொடுப்பாங்க, அந்த மாதிரி ஓவியா இழுக்கிறது இதெல்லாம் வந்து பயங்கர ஃபேமஸ் சீசன் ஒன்னில். ஸோ அந்த மாதிரி வந்து சேரை போட்டு அவங்க உட்காந்துருக்காங்க, காலை தூக்கிடுறாங்க, எடுத்துகிட்டு அப்படியே போட்டுட்டு திருப்பி சேரை போட்டு அப்படியே தூக்கி தூக்கி போய் கார்டன் ஏரியா வரைக்கும் கொண்டு போயிடுறாங்க. ஸோ அப்போ வந்து ரொம்ப ஹாப்பியாக ராயன் வந்து ஃபீல் பண்ணுறான். அப்போ சௌந்தர்யா வந்துட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவளுக்கு பொறாமையாக இருக்குது. பக்கத்தில் வந்து உட்காரா, உட்காந்துக்கிட்டு அப்படியே பார்க்குறா சுற்றி முற்றி, நமக்குலாம் எதுவும் வர மாட்டேது, இவளுக்கு மட்டும் இப்படி வருது அப்படின்ற மாதிரி. ஸோ அவங்களுடைய டார்கெட் வந்து என்னவாக இருக்கும் அப்படின்னா அன்சிதாவுக்கும் சௌந்தர்யாவுக்கும் இவளை எப்படியாச்சும் இந்த ரெட் கார்பெட்லேருந்து தள்ளி விடணும் அந்த மாதிரி ஏதாவது யோசிப்பாங்க கண்டிப்பாக கிரிமினலாக. ஏன்னா அதுதான் வந்து இந்த டாஸ்கில் ஃபஸ்ட் சீசனில் நடந்துச்சு. சரி, அப்படிப்பட்ட ஒரு நபராக இருக்காங்க. ஏன்னா அப்போ இழுத்துட்டாங்கன்னா ஓவியா ஆயிடுவாங்கல்ல, ஜூலி வந்து ஜாக்லின்னு, ஓவியா வந்து நம்ம சௌந்தர்யா. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ணிட்டு அவங்க வந்து ஒரு டார்கெட் பண்ணுறதுக்கு யோசிச்சுட்டு இருக்காங்க. இதில் என்னென்னா ஹைலைட்டு, அன்சிதாவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிளான்ஸ் வந்து போட்டுட்ருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது இன்னமும் வந்து கேவலமாக இருக்குடே, என்னடா அது அப்படின்ற மாதிரி இது ஒரு பக்கம் போயிட்டு கொண்டிருக்கு. அவர் லைவ்ல முத்துக்குமரன் ரணாவை பேசிகிட்டு இருக்காங்க. அதில் வந்து ரொம்ப முக்கியமான கான்வர்சேஷன்னா ரயானுடைய அவனுடைய பார்வையில் தவறு இருக்காமல் இருக்கலாம், மக்கள் இதை எப்படி பார்க்குறாங்கன்னு தெரியல. த்ரீ வயசு சிக்ஸ்னு பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக இது வரும். ஸோ சேது அண்ணன் இதை கண்டிப்பாக அட்ரஸ் பண்ணுவார். அப்படி இருக்கும் பொழுது ராயனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தெரியல, எனக்கு எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட டைமென்ஷன். அதாவது முத்துக்கு வந்து ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீல் வந்துருச்சு, என்னடா இது நம்ம என்னென்னமோ பண்ணி ட்ரை பண்ணி பார்த்தோம். ஆனால் ரொம்ப ஃபேராக தான் விளையாடினார் முத்துக்குமரன். பட் இருந்தாலும் அவருக்கு ஒரு டவுட்டு, எப்படி எப்படி எடுத்துப்பாங்க வீக்கெண்டில் ஏதாவது பிரச்சனை ஆகுமா, அந்த மூணு ஆறுக்கு போனது, இந்த மாதிரி மைண்டில் எவ்வளோ எப்படி பிரச்சனை. அதான் ராணுவ சொல்லிட்டு இருக்காரு. ராணுவ வந்து சொல்கிறான், எல்லாம் ஓகே தான் விளாண்டதெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு ஃபேராக தான் விளாண்டாங்க, பட் அன்ஷிதா மட்டும்தான் ரொம்ப அன்ஃபேராக விளாண்டாங்க அப்படின்ட்டு. கை இது பண்ணுறது, அவங்க விடுங்கன்னு சொன்னாலும் விடாமல் அமுக்குறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணாங்கன்னு சொல்லி ராணுவம் சொன்னால். அப்போ அவ்வளோ கொடுமையாக பண்ணியிருக்காங்கல்ல அன்ஷிதா, நமக்கு அதை பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து best performance. So best performance பொறுத்த வரைக்கும் ஜெஃப்ரி. ஸோ ஜெஃப்ரி கேப்டன் ஆயிடுவானா இன்னொரு வட்டமும் ஐயோ டே முடியாதடா சாமி அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ ஜெஃப்ரி. இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பவித்ரா ஜனனி அவர்கள். ஏன்னா அவங்களும் கேப்டனாக ட்ரை பண்ணணும்னு எஃபர்ட் போட்டே இருக்காங்க. நிறையா பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் வாங்கி கேப்டன்ஷிப்பும் நிறையா ட்ரை பண்ணி கிட்டத்தட்ட மூணு தடவை கேப்டனாக ட்ரை பண்ணி மூணு தடவையும் தோற்றுருக்காங்கன்னு நினைக்கிறேன். மூணா ரெண்டாம் தெரில, இது வந்து மூணாவது தடவைன்றதுனால முத்துக்குமரன் செலக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ என்ன ஆயிருக்குன்னா பிக் பாஸ் வந்து எச்சரிக்கை செஞ்சிருக்காரு, கேப்டன்சி டாஸ்க்கும் நிறுத்தப்பட்டிருக்கு. என்னங்க சொல்கிறீங்கன்றீங்களா? ஆமாங்க. ஏன்னா பவித்ராவுக்கு ஆதரவாக வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் அவருடைய ப்ளே வந்து ஆடிருக்காரு, சரிங்களா? அதை வந்து பிக் பாஸ் கண்டுபிடிச்சி பிக் பாஸ் வந்து பயங்கரமான ரோஸ்ட் கொடுத்துருக்காரு முத்துக்குமரனுக்கு. ஸோ இந்த மாதிரி பண்ணக்கூடாது முத்துக்குமரன், நீங்கள் இப்படி தான் உங்களுக்கு தான் ஆட வந்திருக்கீங்க, அவங்களுக்கு ஆட வந்திருக்கீங்களா அப்படின்ற மாதிரிலாம் ஏகப்பட்ட கேள்வி. ஸோ முத்து வந்து அவ்வளோதான் ஒரு மாதிரி ஆயிட்டார் போல், ஐயோ அப்படின்ட்டு. ஏன்னா அது வந்து இப்போ இன்றைக்கி நடந்த ஒரு விஷயமா சொல்கிறாங்க. ஸோ இன்றைக்கே கேப்டன்ஷிப் வந்து தீர்வாயிருவாங்க அப்படின்ட்டு. ஸோ அது வந்து எப்போ தள்ளி போயிடுச்சு, இன்றைக்கா இல்லை அடுத்து நாளைக்கு எங்கேயாவது வைக்கிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஸோ மேபி நமக்கு மண்டே டெலிகாஸ்ட் ஆகுதா அப்படிங்கிறது தெரியல. அதனால் முத்துக்குமரன் இருந்தாலும் பவித்ராக்காக அப்படி பண்ணியிருக்க வேண்டாம், அது ஃபேவரிசம் கணக்கில் தான் வரும் அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு, சரிங்களா? ஸோ உங்களுடைய கருத்துக்கு சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.